எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கதை கேட்போம் பகுதியில 3 வகுப்புகளுக்கும் உரிய பாடப்பகுதிகள் இணைத்து ஒரே கதையா கொடுக்கப்பட்டிருக்கு. 3 வகுப்புகளையும் ஒன்றா இணைத்து கையாளுறவங்களுக்கு இது பொருந்தும். ஆனா தனி வகுப்பா இருந்தா என்ன செய்யணும்? அவர்களுக்கும் முழு கதையையும் நடத்தணுமா? சில அலகுகள்ல மட்டும் குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் எல்லா வகுப்புகளுக்கும் கொடுக்கப்படல. எனது வகுப்பு தனி வகுப்புன்னா இந்த பகுதியை நான் எப்படி நடத்துறது அப்படிங்கிறது தான் பல பேரோட ஐயமா இருக்கு. அதனால அதை பற்றி இந்த விளக்க காணொளியில தெளிவுபடுத்திக்கலாமா? ஆறாவது அலகை எடுத்துக்கலாம். வண்ணத்து பூச்சியை தேடி அப்படிங்கிற இந்த அலகுல ஆர்வமூட்டல் பகுதியிலேயே முதல் வகுப்பு பாடப்பகுதியான வண்ணத்து பூச்சி பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால முதல் வகுப்பை மட்டும் தனி வகுப்பா கையாளுறவங்க ஆர்வமூட்டல் பகுதியை மட்டும் நடத்தினா போதும். அதிலுள்ள பாடலை மையமா கொண்டு குழந்தைகளோட ஓர் உரையாடலை நிகழ்த்திக்கிட்டே நடத்தணும். பாடலை பல முறை பாடுவதற்கான உத்திகளை தேர்ந்தெடுத்து பல முறை பாடச் செய்யலாம். கதை பகுதியை நடத்த வேண்டியது இல்லை. இதற்கான குறிப்பு ஆசிரியர் கையேட்டிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, முதல் வகுப்புக்கு மட்டும்தான் குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் வகுப்புக்கு குறிப்பு கொடுக்கப்படலையே. இரண்டாம் வகுப்பு மட்டும் தனி வகுப்பா இருந்தா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ஆர்வமூட்டல் பகுதி முதல் வகுப்புக்கு உரியது தானே, இரண்டாம் வகுப்புக்கும் அதை நடத்தணுமா என்ன அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடத்தணும். கதை பகுதிக்கும் ஆர்வமூட்டல் பகுதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா? அதனால ஆர்வமூட்டல் பகுதியையும் நடத்தணும். ஆனா அதே நேரத்துல முதல் வகுப்புக்குரிய அந்த பாடலை முதல் வகுப்புக்கு நடத்தியது போல பல உத்திகளை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் பாடச் செய்ய வேண்டியது இல்லை. ஒரு முறை பாட செஞ்சுட்டு அப்படியே கடந்துடலாம். அதன் பிறகு கதை முழுவதையும் சுவைபட சொல்லணும். கதை குறித்து உரையாடலை குழந்தைகள்கிட்ட நிகழ்த்தலாம். ஏன்னா கதைப்பகுதி முழுவதும் இரண்டாம் வகுப்புக்குரியது. கதைப்பகுதியின் இறுதியில மூன்றாம் வகுப்புக்குரிய மழைநீர் பாடல் கதையோடு இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பாடலையும் ஒரு முறை பாடிவிட்டு அப்படியே கடந்துடலாம். சரி, மூன்றாம் வகுப்பு மட்டும் தனி வகுப்பா இருந்தா என்ன செய்யணும்னு இப்ப பார்க்கலாமா?
ஆர்வமூட்டல் பகுதியையும் கதை பகுதியையும் சுவைபட சொல்லணும். ஆனா கதையோட இறுதி பகுதியில இருக்கிற மூன்றாம் வகுப்பு பாடப்பகுதியான மழைநீர் பாடலை மையமா கொண்டு குழந்தைகளோட ஓர் உரையாடலை நிகழ்த்திக்கிட்டே நடத்தணும். அந்த பாடலை பல முறை பாடுவதற்கான உத்திகளை பயன்படுத்தி பாடவும் செய்யணும். சரி, மூன்று வகுப்புகளும் இணைந்துள்ள வகுப்பறையை கையாள்றவங்க என்ன செய்யணும்? அதையும் பார்த்துடலாம். ஆர்வமூட்டல், முழு கதைப்பகுதி இரண்டையுமே விரிவா சுவைபட சொல்லணும். முதல் பகுதியான வண்ணத்துப்பூச்சி பாடலை நடத்தும்போது முதல் வகுப்பு குழந்தைகளோட உரையாடிக்கிட்டே நடத்தணும். அதாவது அந்த பகுதி நடத்தும்போது பிற வகுப்பு குழந்தைகளை விட முதல் வகுப்பு குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி நடத்தணும். நடுப்பகுதியான கதையை நடத்தும்போது இரண்டாம் வகுப்பு குழந்தைகளோட உரையாடிக்கிட்டே நடத்தணும். அவர்களுக்கு கூடுதல் கவனம் கொடுக்கணும். இறுதி பகுதியில் உள்ள மழைநீர் பாடலை நடத்தும்போது மூன்றாம் வகுப்பு குழந்தைகளோட உரையாடலை நிகழ்த்திக்கிட்டே அவர்களுக்கு கூடுதல் கவனம் கொடுத்து நடத்தணும். அதாவது இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலான்னா, குறிப்பு கொடுத்திருந்தா அதன்படி நடத்தணும். குறிப்பு கொடுக்கப்படாவிட்டா அந்தந்த வகுப்புக்குரிய பாடப்பகுதியை அந்தந்த வகுப்புக்குரிய குழந்தைகளுக்கு கவனம் செலுத்தி நடத்தணும். இதுல குழந்தைகளோட கற்றல் நிலைய கணக்குல எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது எல்லா குழந்தைகளுக்கும் அவரவர் வகுப்புக்குரிய பாடப்பகுதியை நாம கொண்டு சேர்க்கணும். இது போன்ற சிறு சிறு உத்திகளை கையாண்டா தனி வகுப்பாக இருந்தாலும் பல்வகுப்பாக இருந்தாலும் பாடப்பகுதியை மிகச் சிறப்பா கொண்டு செல்லலாம். நன்றி.